அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி நாம் ஒரு வீடியோ ஒரு முப்பத்தி ஒம்பது ஏக்கரை தோப்பு பார்க்கலான்னு பழனி ஏரியா வந்திருக்கிறோங்க. இதில் வந்து மொத்தம் முப்பத்தி ஒம்பது ஏக்கருங்க. ஆயிரத்தி முந்நூறு மரம் காப்பில் இருக்குதுங்க. ரெண்டு கிணறு ரெண்டு சர்வீஸுங்க. ஒரு கிணறு லேண்டுக்குள் இருக்குதுங்க. இன்னொரு கிணறு ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க, சண்முக நதிக்கு பக்கத்தில். அந்த இடத்துல ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிகிற இந்த தோப்பு தானுங்க. ஆற்றுலேருந்து பைப் லைன் கனெக்ஷன் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இந்த கிண இதுதான் கிணறுங்க. இந்த கிணத்துல வந்து தண்ணி விழுவுங்க. ஆற்று தண்ணி ஆற்று தண்ணி விழுந்துட்டுருக்குதுங்க இப்போது. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இந்த லேண்டை முதல்ல வச்சிருந்தவையே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாமல் விட்டாங்க. இப்போ வாங்கியிருக்கிறவையே நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு பண்ணை வீடும் ஒன்று இருக்குதுங்க இந்த லேண்டுக்குள்ளே. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருங்க. கீரனூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வருங்க. பழனி தாராபுரம் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வருங்க. ஆற்றுக்கு சண்முக நதிக்கு கிழக்கு சைடில் வந்துருங்க இந்த லேண்டு. ஆயிரத்தி முந்நூறு மரம் காப்பு மரம்ங்க. மீதி இருக்கிறது பூரா ரெண்டு வருஷத்து கன்றுங்க. அரசம்பட்டி கன்று போட்டிருக்காங்க. நல்லா ஸ்கொயராக வந்துருங்க லேண்டு. மொத்தம் முப்பத்தி ஒம்பதுல ஒம்பதரை ஏக்கராவில் ஆற்றுக்கிட்ட ரெண்டு ஏக்கருங்க. இந்த ஃபுல் ஃபார்மில் ஒரு இருபத்தி எட்டு ஏக்கருங்க. ஒரு எட்டரை ஏக்கர் தனியாக வந்துருங்க. அது ஒரு பிட்டு ஒரு லேண்டு தள்ளி வருங்க. மொத்தம் ரெண்டு கிணறு ரெண்டு சர்வீஸுங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா விலை சொல்கிறாருங்க. ரெண்டு வழி இருக்குதுங்க. மேல்கரைப்பட்டியிலிருந்து போய்க்கலாமுங்க. இந்த பக்கம் இன்னொரு அக்கரைப்பட்டிங்கிற ஒரு ஊர் வழியாகவும் போய்க்கலாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் வருங்க. பழனியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. ஆற்றுக்கு பக்கத்தாலேயே வந்துருங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னு விருப்பம் இருந்தால் என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. இன்னொரு நம்பர் வந்து double nine six five four eight nine four nine ஜீரோங்க.
கால் பண்ணிவிட்டு வாங்க, லேண்டை பார்த்துடலாங்க. நல்ல பண்ணை வீடும் ஒன்று இருக்குதுங்க உள்ள. ஓ லேபர் தங்குறதுக்கும் ஒரு வீடு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.